இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி என்ற ஒரு விஷயம் சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், நாலாம் அதிபதி சுகஸ்தானம். இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நடக்குதுங்க. பன்னெண்டாம் இடத்துல நடக்குதுங்கிறது பன்னெண்டாம் இடம் விரயமாக இருக்கலாம். பன்னெண்டாம் இடம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பன்னெண்டாம் இடம் வெளிநாடு செல்லுதல், இன்வெஸ்ட்மெண்ட், அப்புறம் மருத்துவமனை செலவு, தான் அடையும் சுகத்தின் அல்டிமேட் இது ஒரு ஞானம் பிறத்தல். பன்னெண்டாம் இடம் தான் அது ஒரு ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அது குறிப்போம் அறம், அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு பிரிப்போம் அந்த ராசியில். அதில் வீடுங்கிற ஒரு ஞானம் பெறுதல் அந்த கான்செப்ட். இந்த இடத்துல ஒரு கிரகம் இணையுது, நாலு கிரகமாக வேற மிகப்பெரிய விஷயம் நடக்குது உங்கள் ராசிக்கு. இது ரொம்ப விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அட்வைஸ் சொல்லுவேன், சார் ஏதோ ஒரு செலவு வருது, அது சுப செலவாக விரைய செலவாக என்ன பண்ணிக்கிறது, கையில் காசே இல்லை எப்படி செலவு வரும்? அப்போ கும்பராசி அன்பர்களே, திறமை வாய்ந்த ராசியில் இந்த ராசியும் ஒன்றுங்க. இந்த ராசியில் சதயம் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்குது. நூறு கிரக நூறுன்னு அப்படின்னு அர்த்தம். சதயம்னா நூறு. இதில் இருக்கிற கிரகம் ஒன்று ஒன்று புரட்டாதினா குபேரனை குறிக்கும். அதே மாதிரி அவிட்டம் என்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஓசை சம்மந்தப்பட்ட மிருதங்கம் சம்மந்தப்பட்டலாம் குறிக்கும். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே வளர்ச்சியான கிரகங்கள் இந்த நட்சத்திரங்கள். சதயத்தில் பிறந்தால் சகலமும் கிடைக்கக்கூடிய அம்சம். கும்பம் அப்படின்னு பிறந்தாலே மற்றவங்க எல்லாம் மேலே நோக்கி பார்க்குற அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்கும். இவங்க ராசி எப்பவுமே கோபுரங்க. சார் யாருக்கு தான் கஷ்டம் வரல, அந்த கஷ்டத்துலேயும் இவங்க கரெக்டாக தெளிவாக இருப்பாங்க. டிசிஷன் மேக்கிங். ஏன்னா காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு இல்லையா? கும்பராசிக்கு ரெண்டு விஷயம் ஈஸியாக கிடச்சிரும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி என்ற ஒரு விஷயம் சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், நாலாம் அதிபதி சுகஸ்தானம். இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நடக்குதுங்க. பன்னெண்டாம் இடத்துல நடக்குதுங்கிறது பன்னெண்டாம் இடம் விரயமாக இருக்கலாம். பன்னெண்டாம் இடம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பன்னெண்டாம் இடம் வெளிநாடு செல்லுதல், இன்வெஸ்ட்மெண்ட், அப்புறம் மருத்துவமனை செலவு, தான் அடையும் சுகத்தின் அல்டிமேட் இது ஒரு ஞானம் பிறத்தல். பன்னெண்டாம் இடம் தான் அது ஒரு ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அது குறிப்போம் அறம், அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு பிரிப்போம் அந்த ராசியில். அதில் வீடுங்கிற ஒரு ஞானம் பெறுதல் அந்த கான்செப்ட். இந்த இடத்துல ஒரு கிரகம் இணையுது, நாலு கிரகமாக வேறு இணையுது, என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது உங்கள் ராசிக்கு. இது ரொம்ப விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அட்வைஸ் சொல்லுவேன், சார் ஏதோ ஒரு செலவு வருது, அது சுப செலவாக விரைய செலவாக என்ன பண்ணிக்கிறது, கையில் காசே இல்லை எப்படி செலவு வரும், அப்போ அதையும் பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி அன்பர்களே, திறமை வாய்ந்த ராசியில் இந்த ராசியும் ஒன்றுங்க. இந்த ராசியில் சதயம் என்ற ஒரு நட்சத்திரம் இருக்குது. நூறு கிரக நூறுன்னு அப்படின்னு அர்த்தம். சதயம்னா நூறு. இதில் இருக்கிற கிரகம் ஒன்று ஒன்று புரட்டாதினா குபேரனை குறிக்கும். அதே மாதிரி அவிட்டம் என்ற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஓசை சம்மந்தப்பட்ட மிருதங்கம் சம்மந்தப்பட்டலாம் குறிக்கும். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே வளர்ச்சியான கிரகங்கள், இந்த நட்சத்திரங்கள். சதயத்தில் பிறந்தால் சகலமும் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. கும்பம் அப்படின்னு பிறந்தாலே மற்றவங்க எல்லாம் மேலே நோக்கி பார்க்குற அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்கும். இவங்க ராசி எப்பவுமே கோபுரங்க. சார் யாருக்கு தான் கஷ்டம் வரல, அந்த கஷ்டத்துலேயும் இவங்க கரெக்டாக தெளிவாக இருப்பாங்க. டிசிஷன் மேக்கிங். ஏன்னா காலபுருஷன் பதினொன்றாம் வீடு இல்லையா? கும்பராசிக்கு ரெண்டு விஷயம் ஈஸியாக கிடச்சிரும். நம்பர் ஒன், என்ன பிரச்சனை இருந்தாலும் சாப்பாட்டுக்கு வழி பிறந்திருக்க. வயிற்றை காலியாக போட்ட கும்பம் ரொம்ப ரொம்ப கம்மி. நான் இந்த ராசி சொன்னேன், சார் உலகம் என்ன பிரச்சனை இருந்தாலும் முடிவெடுக்க முடியலையா, நல்லா சாப்பிட்டு தூங்கிருங்க. ரெண்டாவது தூக்கம். இந்த ரெண்டையும் கரெக்டாக கடைபிடிச்சா நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இத்தனை கிரகங்கள் சேருது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம். முதல்ல நிறைய பேர்த்துக்கு புறந்தை ஊர் விட்டு வெளியூர் ஒரு சில பயணங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. அதை என்னென்னு பாருங்கள். பன்னெண்டாம் இடம் வந்தாலே மல்டி பிரான்ச்சஸ்னு அர்த்தம். இப்போ தொழில் சம்மந்தப்பட்டு செய்கிறவங்க, சார் ஒரு தொழில் இன்னொரு தொழில் ஒன்றை விருத்தி செய்தல், இந்த மாதிரி அம்சங்கள்லாம் உண்டு. அப்போ ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அடுத்த தொழில் பண்ணலாமா, மல்டி பிரான்ச்சஸ் இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி உண்டு. ஒரு சிலர்லாம் தொழிலை விட்டுட்டு வேறு பிஸ்னஸுக்கு போகலாம், வேறு ஒரு இது பண்ணலாம், சேஞ்ச் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு சேஞ்ச் நடக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நிறைய டெவலப் பண்ணுங்கள். ஒரு சில விரயங்கள் வர தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு ஆஃபர் கொடுக்க சரியான நேரம். இந்த கும்பராசி பிஸ்னஸ் டெவலப் பண்ணணுமா, பப்ளிசிட்டி இல்லை ஆஃபர் கொடுக்கணும். இது இப்போ ஆஃபர் கொடுக்குற நேரம். பொதுவாகவே பாருங்கள், ஒரு ஆஃபர் கொடுத்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இது சிறப்பான காலகட்டம். சார் உங்கள் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கார். பன்னெண்டு ரெண்டு சம்மந்தப்பட்டாலே ஒன்று எதில் பணம், வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பணங்கள் வர வாய்ப்புண்டு. ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையினருக்கு நல்லா இருக்குது. ஒன் ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணால் பணம் வரும்னே அந்த மாதிரி இருக்கும். அப்போ சேல்ஸ் எதை பண்ணுவாங்க சார்? வண்டி வாகனங்கள், இடம் சம்மந்தப்பட்டது, நகை சம்மந்தப்பட்டது. அப்போ நிறைய பேர் இப்போ தான் சேல்ஸ் சம்மந்தப்பட்டது பண்ணி பணத்தை கன்வெர்ட் பண்ண போகிறாங்க. ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, சார் பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு வேறு இடத்துல வாங்குறேன், இந்த இடத்துல சொத்தை கொடுத்துட்டு வேறு பக்கம் வாங்குறேன், இதெல்லாம் நடக்கும்.
நிறைய கும்பராசிக்காரர்கள் உள்ளூரில் இருக்கிறவங்க வெளிநாடு போக முயற்சி பண்ணுவாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க உள்ளூர் வர முயற்சி பண்ணுகிறார்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தம் ஒரு சேஞ்ச் கேட்குறாங்க, ஒரு சேஞ்ச் ஒர்க்கில், மைண்ட் செட்டில். ஏன்னா அவங்க ரா ராசியில் ராகு பகவான் இருக்கும்போதுங்க, இந்த ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டம் நோண்டிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுன்னா அதை செய் இதை செய் இதை செய் தூண் அப்படியே அவ்வளோ தூண்டிகிட்டு இருக்கும். அந்த தூண்டும் போது என்னென்னா நீங்கள் கொஞ்சம் ஏதோ ஒன்று ரெண்டு மூட்டை எடுத்துக்கிட்டு நல்ல விஷயத்தை எடுத்து மற்ற விஷயத்தை அவாய்ட் பண்ணணும். இந்த இடத்துல இந்த ராசிக்கு ஒரு ஃபில்டர் தேவை நிச்சயமாக. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நிறைய மாறுதல்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக, குடும்ப ஒற்றுமை ரீதியாக இப்போ தான் டெவலப் ஆகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அப்போ பிரிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு சில பேர் சின்ன சின்ன பிரிவுகள் இப்போ தான், ஆமாம் என் ஒய்ஃப் ரெண்டு மாதம் அங்கே இருந்தாங்க, என் கணவர் ரெண்டு மாதம் இங்கே இருந்தாங்க, ஒரு சின்ன ட்ரிப்பு வெளியே போயிட்டு வந்தாங்க, ஆ ஒன்றா விட்டு விட்டு போயிடுறாருங்க, போயிட்டு வராருங்க, என்னங்க இப்படி எல்லாம் இருக்கும். இது கிரக அமைப்பு. ஒரு விஷயத்துக்கு சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சொல்லிட்டேன். பூர்வீக ரீதியான சார் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதில் இப்பொழுது நிறைய பேர் வேண்டாம் நான் பணமாக வாங்கிக்கிறேன், நகையாக மாற்றி ஒரு சின்ன மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது பார்த்து கரெக்டாக பேசணும். இந்த நேரத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். விரைய காலகட்டத்தில் இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே, புது சம்மந்தப்பட்டது பண்ணும் பொழுது பார்த்து பண்ணணும். ஒரு கமிட்மெண்ட் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். இதே நேரத்தில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகத்துக்கு சென்று வந்தால் உயர்வு. ஒரு மலை பிரதேசம் சென்று வர வாய்ப்பு உண்டு. இப்போ ரீசெண்டாக போயிருப்பாங்க, இல்லை ஹில் ஸ்டேஷன் வாய்ப்பு வரும். மலை பிரதேசங்கள் சென்று வர வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. இன்னும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு விஷயங்க, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், exploring modern paths, exploring Vedic astrology for today. இது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு, அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய நடைமுறைக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், அதோட செயல்பாடுகள், கோச்சார கிரகங்கள் எப்படி இயக்குது, தசாபுத்தி எப்படி இயக்குது, ஒரு சார்ட் போட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் டயக்ராம், அதோட தொழில் வகைகள் என்ன, இப்படியெல்லாம் லிங்க் பண்ணி இன்றைய நடைமுறைக்கு இதாக ஃபன் அடிப்படைங்க. இதை படித்தாலே ஜோதிடம் நிறைய பேர்த்துக்கு தெரியும். சார் அஸ்ட்ரி ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் இல்லாமல் அடுத்த அஸ்ட்ராலஜிக்கு வந்து புரிய மாட்டிக்குவாங்க. இதை படித்தால் நிச்சயமாக ஜோதிடம் புலப்படும், மாற்று கருத்தல்ல. இதை சென்னையை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட்டை சேர்ந்த ராமகருணாநிதி ஐயா இந்த புக்கை ரெஃபர் பண்ணியிருக்காரு. இந்த புக்கில் அவரே எழுதி கொடு அணிந்துரை எழுதியிருக்கார். ரொம்ப சந்தோஷம். இன்னும் ரெண்டு மூணு ஜோதிடர்கள் இருக்காங்க, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரைட். இப்போ நிறைய பேர்த்துக்கு சார் ஹெல்த் பேராமீட்டரில் ஒரு டவுட் வந்துடும். சார் பன்னெண்டாம் இடம் இத்தனை இருக்கேன். பொதுவாக மருத்துவம் சம்மந்தப்பட்டு சரி செய்ய சரியான காலகட்டங்க. ஏன்னா மருத்துவமனை ஏதோ ஒன்று டச்சு, மெடிக்கலு, பிளட் செக்கப்னு ஒன்று வரப்போகுதுங்க. இது மைனஸ் தான். ஆனால் இதில் மைனஸில் ப்ளஸ் என்னென்னா ரொம்ப நாளாக என்ன வியாதின்னு தெரியலை, கண்டுபிடிக்க முடியும்.
இந்த பிரச்சனை அப்படின்னு இதை நான் சொன்னேன். இப்போ அந்த கிரகங்கள் வருவதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பெண்ணுக்கு எல்லாமே இருக்குது, ஹார்ட் அந்த பல்ஸ் ரேட்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இத்தனை நாளாக இது இல்லை. இதுதான் அவங்க சொன்ன அப்படியே சொல்கிறேன். நான் சொன்னேன், அம்மா சுக்கிரன் அம்சம் தான் காட்டுது, என்னென்னு விசாரிம்மா. சுக்கிரன்னா என்ன? சுக்கிரன்னா என்னங்க? அடுத்த கேள்வி. சுக்கிரன்னா என்னவோ ஹார்மோனாக இருக்கும், சுக்கிரன்கிறதா தைராய்டு குறிக்கும். சுக்கிரன் உடல் சம்மந்தப்பட்டதில் நம்ம உடம்புல ஹார்மோனு இதெல்லாம் சொல்லக்கூடியது எண்டோக்ரைனாலஜி பேஸ் பண்ணிமா, இதுதான் சுக்கிரன் அம்சம் பாருங்கள். இல்லைன்னா கண் சம்மந்தப்பட்டது, கண்ணில் உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, ஒளி அதெல்லாம் இல்லை. அப்போ என்னென்னா அவங்க தைராய்டு டேப்லெட் சாப்பிட்ருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட டோசேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணதில் இந்த ஹார்ட் பல்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு மூணு மாதமாக கண்டுபிடிக்க முடியல. இந்த கிரக அமைப்பு வரும்போது கண்டு அப்போ என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சி அந்த டோசேஜை குறைச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. த்ரீ ஃபோர் டேஸில் அந்த பல்ஸ் ரேட் அப்படியே நார்மல் செவன்ட்டி டூ பக்கம் நியரஸ்ட்டு எயிட்டி பக்கம் வந்தது. இங்கே நூறு நூற்றி பத்து இருந்தது. இது மாதிரி அவங்க சொன்ன எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கிரகங்கள் எப்படி இயக்குது பாருங்கள். இது அது மாதிரி அது மாதிரி வியாதிகள் க்யூர் பண்ணக்கூடிய காலகட்டம். பொதுவாக மாணவர்கள் சம்மந்தப்பட்டது, ஹாஸ்டல் சென்று படிக்கணும், மாணவர்கள் கவனமாக படிக்கணும். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் வர வாய்ப்புண்டு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. எக்ஸாம் டைம் வரைக்கும் படிக்கலான்னு போக வேண்டாம், ஏனால் இப்பொழுதே படித்தால் பெட்டராக இருக்கும். இதுதான் இது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பெரும் தொகையை எடுத்துகிட்டு வெளியே போக வேண்டாம். என்ன சார் நெகட்டிவாக சொல்கிறேங்க, சேஃப்டி தான் சொல்கிறோம். இது தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது தானே. அப்போ எதெல்லாம் ப்ளஸ்ஸு, தொழில் வேலையில் ப்ளஸ்ஸாக இருக்குது, வீடு இடம் சொத்து சம்மந்தப்பட்டது ஓகே, கையில் இருக்க பணம்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் ட்ரேடிங் கிடையாது. சந்திரனோட ராகு போயிட்டுருக்கு, ட்ரேடிங் பிஸ்னஸ் இன்ட்ராடேட்டிங் பண்ணால் லாஸ் ஆயிரும். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் எது செட் ஆகும்னு இன்னும் பிரித்து எவ்வளோ சொல்லலாம். இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.